பொதுவாக முருகர் ஆலயங்கள் செவ்வாய் ஸ்தலமாகவோ குரு ஸ்தலமாகவோ இருக்கும். ஆனால் இந்த முருகர் ஆலயம்
இப்போ நம்ம பார்க்குறது அதுக்குள்ளோடி நம்ம இப்போ போய்கிட்டு இருக்கிறோம்.
மகா கணபதி கோவில். நம்மளும் ஒரு மணி வாங்கியிருக்கிறோம். குக்கே சுப்பிரமணியோடைய புனித நதி தான் இந்த குமாரதாரா அப்படிங்கிற இந்த ரிவர். குக்கே ஸ்ரீ சுப்பிரமணியா சேவா.
நம்ம இப்போ கோவில் வாசலுக்கு வந்துட்டோம். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம தர்மஸ்தாலாவில் சாமி தரிசனம் முடிச்சுட்டு அங்கேருந்து 20 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்கக்கூடிய கர்நாடகாவின் பிள்ளையார்பட்டின்னு வேணால் சொல்லலாம். அந்தளவு மிக புகழ்பெற்ற சௌதட்கா ஸ்ரீ மகா கணபதி கோவிலை நோக்கி போய்கிட்டு இருக்கிறோம். இந்த திருத்தலம் 7வது சப்தசேத்திரமான குக்கே சுப்பிரமணிய போகிற வழியில தான் இருக்குது.
இந்த பிள்ளையார் கோவிலும் இதுக்கு பிறகு 7வது சப்தசேத்திரமான குக்கே சுப்பிரமணிய கோவிலும் முற்றிலும் மாறுபட்ட திருத்தலங்கள்.
கடந்து நம்ம போயிட்டு இருக்கிறோம். தர்மசாலாவுடைய புனித நதி இந்த நேத்ராவதி ரிவர். இதுலயும் நிறைய தண்ணி போகுது. டெப்த் இருக்குமா? அவ்வளோ இல்லை.
இந்த சப்தசேத்திரங்கள் நம்ம கவனித்து பார்த்தா எல்லா சேத்திரங்களும் ஏதோ ஒரு நீர்நிலை கிட்ட தான் இருக்குது. உடுப்பி முருதீஸ்வரம் கடற்கரை ஓரம் இருக்கக்கூடிய திருக்கோவில்கள். அதுக்கு பிறகு மூகாம்பிகை சௌபர்ணிகா நதிக்கரை ஓரமும், ஹொரநாடு பத்ரா நதிக்கரை ஓரமும், தர்மசாலா நேத்ராவதி நதிக்கரை ஓரமும், சிருங்கேரி துங்கா நதிக்கரை ஓரமும், இப்போ நம்ம போயிட்டுருக்கிற குக்கே சுப்பிரமணிய குமாரதலா அப்படிங்கிற ஒரு நதிக்கரை ஓரமும் இருக்குது. இந்து மத நம்பிக்கைகளின்படி மிக புகழ்பெற்ற ஆலயங்கள் மலைகளின் மீதாவது ஏதாவது நீர்நிலைகளின் கீழ் அருகில் இருந்தால் அந்த ஆலயங்கள் இயற்கையிலேயே மிகுந்த ஒரு சக்தி உண்டு அப்படிங்கிறது. இப்போ நம்ம இந்த சப்தசேத்திரங்கள் எல்லாமே மலைகளின் மீதும் இருக்குது, நதிக்கரை ஓரமும் இருக்குது. நம்ம பெங்களூரில் இல்லை மைசூர்லேருந்து நம்ம தலக்காவேரியெல்லாம் பார்த்துட்டு வர்றதுன்னா ஃபஸ்ட்டு குக்கே சுப்பிரமணியம் வந்துடும். பட் இந்த சப்தசேத்திரங்கள் பார்க்குறது வந்து கடைசியாக தான் குக்கே சுப்பிரமணியம் பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு நடைமுறை பழக்கம் இருக்குது. குக்கே சுப்பிரமணியம் பார்த்துட்டு தர்மசாலா பார்க்கக்கூடாதான். உடுப்பியிலிருந்து ஆரம்பித்து அப்படியே ஒவ்வொரு சேத்திரங்களாக பார்த்துட்டு குக்கே சுப்பிரமணியத்தில் முடிக்கணும் அப்படிங்கிறது தான் இங்கே உள்ள பழக்கம்.
இந்த பகுதி தென்னந்தோப்புகள் நிறைந்த பகுதி அப்படிங்கிறதுனால போகிற வழி எங்கும் தேங்காய் எண்ணெய் உற்பத்தி ஆலைகளும் அது விற்பனையகமும் நிறைய பார்க்க முடிஞ்சுது.
இப்போ நம்ம கொக்கடாவுக்கு ரீச் ஆகிட்டோம். இங்கே தான் இந்த ஆர்ச் இருக்குது. இந்த சவுத்தட்கா ஸ்ரீ மகா கணபதி கோவில் ஆர்ச் இப்போ நம்ம பார்க்குறது. அதுக்குள்ளோடி நம்ம இப்போ போய்கிட்டு இருக்கிறோம். இந்த ஆர்ச்சிலிருந்து அந்த கணபதி கோவில் அப்ராக்சிமேட்டாக ஒரு 3 கிலோமீட்டர் இருக்கும். போயிட்டுருக்கக்கூடிய இந்த சவுத்தட்கா மகா கணபதி கோவில் பின்னாடி சுவாரஸ்யமான ஒரு ஸ்தல புராணம் உண்டு. மிக புகழ்பெற்ற அரச குடும்பத்தால் இந்த மகா கணபதி கோவில் வணங்கப்பட்டுட்டு இருந்திருக்கு.
All vehicle.
அப்போ அந்த கோவில் வந்து ஒரு சண்டையில் எதிரிகளால் அழிக்கப்பட்டிருக்கு. அங்கிருந்த பசு கூட்டங்கள் மகா கணபதி சிலை எடுத்துட்டு போய் வெள்ளரிக்காய் அதிகம் விளைந்த இந்த இடத்துல நிறுவியிருக்கிறாங்க. சவுதேனா வெள்ளரி, அட்கானா புல்வெளி கன்னடத்தில். அதனால் ரொம்ப சீக்கிரமே சவுதட்கா அப்படின்னு இந்த இடம் ரொம்ப பிரபல்யமாயிருச்சு.
தர்மசாலையில இருக்கிற அளவுக்கு இங்கேயும் வரும் போல எல்லா கூட்டமும்.
இப்போ நம்ம கோவில் கிட்ட வந்துட்டோம். தர்மசாலா வரக்கூடிய மோஸ்ட் ஆஃப் the பீப்புள் இந்த கோவிலுக்கும் வந்து தரிசனம் முடிச்சுட்டு தான் போவாங்க.
கூட்டத்தை பாருங்க, எவ்வளவு car நிக்குது.
மிகப்பெரிய கார் பார்க்கிங் இந்த கோவிலில் உண்டு. கோவில் வாசல் வர கார் போகுது.
இதுல கன்னடால கண்டையாம். இதை இந்த கோவிலுக்கு காணிக்கையா வாங்கி வைப்பாங்களாம். இது இங்குள்ள பழக்கமா. எது 50? இது 50யா?
ಇದು 50, 6ರಿಂದ 6 50.
இதெல்லாம் 50. ஓகே, 100.
200, 120.
ஓ, பெரிய மணி வர வாங்கி வைப்பாங்க.
பெருசாக ஆக ரேட்டு.
எல்லாம் மணி கடைகளாக தான் இருக்கு. How much?
150, 150.
150யா? இதில் என்னெல்லாம் இருக்கு?
ಹಾಂ, ಎಲ್ಲ ಉಂಟು.
இந்த கோவில் உள்ள அர்ச்சனை தட்டில் வெத்தலை பாக்கு, பழம், தேங்காய், அது போக வெள்ளரிக்காயும் இருக்குது. அப்புறம் அருகம்புல், துளசி, மல்லிகைப்பூவும் வச்சுருக்குறாங்க.
வெள்ளரிக்காயெல்லாம் இருக்கு.
முன்னாடி வர வண்டி போகிறதுனால நம்ம ரொம்பலாம் நடக்க வேண்டாம்.
அர்ச்சனை
நம்ம இறங்கி மணியாவது அர்ச்சனை தட்டாவது வாங்கிட்டு உடனே உள்ளே என்ட்ராகிற மாதிரி தான் இருக்குது.
சூதாடா மகா கணபதி கோவில். இது வந்து தர்மசாலாலேருந்து குக்கே சுப்பிரமணிய போகிற வழியில் இருக்குது. இந்த கோவிலுக்கு வந்திருக்கிறோம். இங்கே வந்து இந்த மணி வந்து எல்லாரும் காணிக்கையாக வாங்கி வைக்கிறாங்க. நம்மளும் ஒரு மணி வாங்கியிருக்கிறோம். ஃபுல்லாக மணியாக தான் இருக்குது. வாங்க பார்ப்போம். நேராகவே நம்ம கணபதி இருக்கிறாரு.
மேற்கூரை எதுவும் இல்லாமல் கேட்டு, அதுக்கு மேலே போர்டு இருக்குது. அப்புறம் சைடில் இந்த ஆஃபீஸ் இருக்குது. இந்த திருத்தலம் வந்து திறந்த வெளியில் இருக்கக்கூடிய திருக்கோவில். நம்ம கர்ப்பகிரகம் மாதிரி அமைப்பு இருந்துச்சுன்னா நிறைய கட்டுப்பாடுகள் இருக்கும். அதனால் திறந்த வெளியிலிருந்து அருள் பாலிக்க விரும்புவதாக இங்கே உள்ள பிள்ளையார் வந்து காட்சி கொடுத்து இங்குள்ள விவசாயிகள்கிட்ட சொன்னதாகவும், அதனால கோவில் எழுப்பப்படாமல் இவர் வந்து இந்த இயற்கை சூழ்ந்த இப்படி இந்த இடத்துல இப்படி இருக்கிறதாகவும் இதுக்கு பின்னாடி ஒரு சுவாரஸ்யமான தகவல் உண்டு. நல்ல கூட்டம் இருந்தாலும் பரந்த இடத்துல இருக்கிறதுனால அவ்வளவா தெரியல. வழியெங்கும் மணி தான் கட்டியிருக்கிறாங்க. பெரிய மணிலேருந்து சின்ன மணி வரை அந்த மணி சத்தம் விடாமல் ஒலிச்சுக்கிட்டு இருக்கு. இப்போ நம்ம பிள்ளையாரை கும்பிடுறதுக்காக கிட்ட வந்துட்டோம்.
நம்மளும் ஒரு மணி வாங்கி இங்கே கட்டியாச்சு. விஷ்ணுவுக்கும் வீரபத்ரருக்கும் நடுவில் கம்பீரமாக அருள் கொடுத்துக்கிட்டு இருக்கிற இந்த பிள்ளையாரை கும்பிட்டுட்டு அடுத்து நாங்கள் கிளம்பிட்டோம்.
கடா வில்லேஜை கடந்து இப்போ நம்ம போய் ஃபோர்வே ரோடு ஆக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ நம்ம அங்கேருந்து வந்து தர்மசாலாலேருந்து வந்து பெங்களூர் மங்களூர் ஹைவே வந்து ஜாயின் பண்ணியிருக்கிறோம். இது இங்கே வந்து ரோடு வந்து என்லார்ஜிங் ஒர்க் நடக்குது. 4 வழிச்சாலையாக மாற்றிக்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம அதனால கொஞ்சம் ஓரமாக போய்கிட்டு இருக்கிறோம்.
நம்ம இப்போ அந்த வேலை நடக்கிற இடத்துக்கு அடியோடி வெளியில் வந்துட்டோம். இப்போ இந்த ரோட்லேருந்து குக்கே சுப்பிரமணியம் வந்து 35 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குது. நம்ம போகக்கூடிய இந்த அடர்ந்த காட்டுப்பகுதியை வந்து சேஷா பர்வதம் அல்லது குமார பர்வதம் அப்படிங்கிறாங்க.
எப்படி இருக்கு, சூப்பராக இருக்கு. சூரிய ஒளியே உள்ள படாது போலுக்கு, அவ்வளோ திக் ஃபாரஸ்ட். ரெண்டு பக்கமும் ஃபாரஸ்ட் இல்லையா? அப்போ நைட் ஹவர்ஸ் சேஃப்டியா? சேஃப்டி.
நம்ம இப்போ போயிட்டுருக்கிறது புஷ்பகிரி வனவிலங்கு சரணாலயத்தோட சேர்ந்த காட்டுப்பகுதி.
இது மேற்கு தொடர்ச்சியுடைய ஒரு மலைப்பகுதி. புராணங்களின்படி சூரபத்மனை வெற்றி கொண்ட சுப்பிரமணியர் இந்திரனுடைய மகளான தேவசேனாவை திருமணம் முடித்த இடமா கருதப்படுது. அந்த திருமணத்திற்கு மகாபிஷேகத்துக்காக எல்லா புனித நதிகளிலிருந்தும் நீர் கொண்டு வரப்பட்டிருக்கு. அந்த நீர் சிந்தி உருவானதான் இந்த குமாரதாரா அப்படின்னு ஒரு புராணக்கதை உண்டு.
நம்ம இப்போ குமாரதாரா ரிவர் ஓடக்கூடிய அந்த பிரிட்ஜ் மேலே நிற்கிறோம். இது வந்து குக்கே சுப்பிரமணியத்துலேருந்து வரக்கூடிய ரிவர் தான். குக்கே சுப்பிரமணியோடைய புனித நதி தான் இந்த குமாரதாரா அப்படிங்கிற இந்த ரிவர். நல்ல ஆறு நிறைஞ்ச தண்ணி போகுது, பார்க்கலாம்.
இந்த ஆறு உற்பத்தியாகி வரக்கூடிய குமார பர்வதம் அப்படிங்கிற மலை ஆறு தலை நாகப்பாம்பு மாதிரி இருக்குமா. இந்த கோவில் வந்து அந்த நாகப்பாம்புக்கு மேலே தொப்பி போட்டிருக்க மாதிரி ஒரு புவியியல் அமைப்பில் இருக்குது.
அப்புறம் இந்த கோவிலில் கார்த்திகேயர் முருகப்பெருமான் வந்து அனைத்து பாம்புகளுக்கும் அதிபதியான சுப்பிரமணியராக வணங்கப்படுறாரு.
இங்குள்ள மூலவரே நாகர் மேலே தான் இருப்பார்.
வேற எந்த முருகர் ஆலயத்திலையும் இப்படி நாகர் குடைப்பிடிக்க நாகத்திற்கு மேலே முருகர் இருக்கிற மாதிரி ஒரு மூலவரை நம்ம பார்க்க முடியாது. அதனால தான் இந்த திருத்தலம் நாகதோஷம், காலசர்ப்ப தோஷம், ராகு கேது தோஷம் அப்படி தோஷ பரிகார நிவர்த்தி ஸ்தலமாக இருக்குது.
பக்தர்கள் கோவிலுக்கு வர்றதுக்கு முன்னாடி இந்த குமாரதாரால புனித நீராடுறாங்க. நம்ம இப்போ அந்த பிரிட்ஜை கடந்து போயிட்டுருக்குறோம்.
இப்போ நம்ம குக்கே சுப்பிரமணிய ஆர்ச்சுக்கு வந்துட்டோம். அந்த ஆர்ச்சுக்குள்ளோடி இப்போ ஊருக்குள்ளே நம்ம போய்கிட்டு இருக்கிறோம்.
தரக்குறோல இருக்கிற மாதிரி ஸ்டாச்சு இருக்கு பாருங்க.
இங்கேயும் தங்குறதுக்கு நிறைய லாட்ஜஸ் உண்டு.
இந்த குக்கே சுப்பிரமணியா கோவிலை பற்றி நம்ம கந்த புராணத்தில் சனத்குமாரா சம்ஹிதை அப்படிங்கிற அத்தியாயத்தில் மிக தெளிவாக குறிப்பிடப்பட்டிருக்கு.
The temple is
Oh, this is the bus stop. Okay. This is the temple parking. Kukke Subramaniya ஊருக்குள்ளே என்ட்ராகி இப்போ கோவிலை நோக்கி நம்ம போயிட்டுருக்குறோம். தேவஸ்தான லாட்ஜு இதை நம்ம ஏத்தாப்பில் பார்க்குறது.
Oh, this all are temple Devasthana lodges. Okay. Temple முன்னாடி வந்துட்டோம் நம்ம. இப்போ நம்ம குக்கே சுப்பிரமணியர் கோவிலுக்கு வந்துட்டோம். நல்ல கூட்டம் இருக்குது. ஆவணி ஞாயிற்றுக்கிழமை.
கோவிலுக்கு முன்னாடியே ஏகப்பட்ட லாட்ஜஸ்ஸு, ரெஸ்டாரண்ட்ஸு எல்லாமே இருக்குது. காரை இதுக்கு முன்னாடியே நிப்பாட்டிடுறாங்க பேரிகார்ட் போட்டு. அதுக்கு பிறகு ஒரு நீண்ட தெரு நம்ம நடக்கணும்.
Sri Subramanya temple,
சைடில் வந்து ஷெல்டர்ஸ் போட்டு வச்சுருக்குறாங்க. அது வழியாக போனாலும் போகலாம். நம்ம இப்போ கோவில் வாசலுக்கு வந்துட்டோம்.
Kukke Sri Subramanya Seva counter.
சைடில் செப்பல் ஸ்டாண்டு இருக்குது. அங்கே வச்சுக்கிட்டு எகெயின் நம்ம இப்போ கோவிலுக்கு வந்துக்கிட்டு இருக்கிறோம். நல்ல வெயில் இருந்துச்சு. இதுவரை உள்ள ஹில் ஸ்டேஷனுக்கும் இங்கே கொஞ்சம் சேஞ்ச் இருந்துச்சு கிளைமேட்டில்.
கீழே கால் கழுவுறதுக்கு தண்ணி வச்சிருக்கிறாங்க.
இப்போ கால் நனைக்கிறதுக்காக ஃப்ரண்ட்டில் இருந்து தண்ணி வச்சுருக்குறாங்க. இப்போ அதில் நம்ம கால் நனைச்சிட்டு உள்ளே போய்கிட்டு இருக்கிறோம். இங்கே ரொம்ப ஸ்பெஷலாக கருவறைக்கும் வாசலுக்கும் நடுவில் வெள்ளியால் ஒரு கருடத்தூண் உண்டு. நம்ம அந்த கருடத்தூணை சுற்றி கும்பிட்டுட்டு தான் சாமி கும்பிடே போனோம். கருடருடைய தாக்குதலை தவிர்ப்பதற்காக நாகராஜாவுடைய அரசர் வாசுகி வந்து இந்த இடத்துல முருகப்பெருமானிடம் தஞ்சம் புகுந்ததாகவும் முருகர் அவருக்கு காவலாக இருக்கிறதாகவும் நம்பப்படுது.
சேத்திரம் சப்த சேத்திரத்தில் 7வது சேத்திரத்தோட தரிசனமும் நம்ம முடிச்சிட்டோம். இங்கே வந்து சின்னதாக 2 நாகருக்கு மேலே சின்னதாக சுப்பிரமணியர் வந்து நம்மளுக்கு அருள் புரிகிறாரு. சைடில் வந்து உமாமகேஸ்வர் சன்னிதானம் இருக்குது. பின்னாடி நாகருக்கு நடுவில் இருக்கக்கூடிய சிவலிங்கம் சன்னிதானம் இருக்குது. ரொம்ப அருமையான ஒரு தரிசனம் கிடைச்சிது. இப்போ நம்ம அடுத்து மங்களூரில் போய் மங்களாதேவி கோவிலும் மஞ்சுநாதர் கோவிலும் பார்த்துட்டு நம்ம இந்த ட்ரிப்பை முடிச்சிருவோம்.
ஓசூர் கஃபே சூப்பராக இருக்குப்பா. தயிர் பச்சடி.
இது பெங்களூர் டு மங்களூர் ஹைவே. மங்களூர் போகிற வழியில் ஒரு டீ ஸ்டால், இது ரொம்ப ஃபேமஸாக. பார்ப்போம் இங்கே டீ காஃபிலாம் எப்படி இருக்குன்னு. அதுங்க காஃபி டீ குடிக்கிறதுக்கு ஈவினிங் வாட்ஸ் டைம் now tea
குளத்துல வந்து தேங்கி இருக்குது. நம்ம தண்ணி பிடிச்சிட்டோம். இப்போ மேலே வந்து அந்த